பகுத்தறிவை கொண்டு மனிதர்கள் வாழும்போது இதிலே சிறப்புக்குரிய மனிதர்கள் யார் என்று சொல்லி நாங்கள் தேடி பார்த்தால், மனிதர்களாகிய நாங்கள் சில வரைவிலக்கணங்களை வைத்திருப்போம். ஊருக்குள் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், இவர் பிரபல்யமானவர், விளையாட்டு வீரர்கள் பிரபல்யமானவர், விஞ்ஞானி பிரபல்யமானவர், ஆசிரியர் பிரபல்யமானவர், தொழில் ரீதியாகவும் வியாபாரம் ரீதியாகவும் அதிகாரத்தின் மூலமாகவும் இவரை ஒரு சிறந்தவர் என்று சொல்லி நாங்கள் எங்களுக்குள்ளே சில கணக்குகளை போட்டு வைத்திருப்போம். இந்த கணக்குகள் மூலமாக நாங்கள் போட்டு வைத்திருக்கக்கூடிய லிஸ்டின் மூலமாக ஒரு மனிதன் சிறந்தவனாக ஆக முடியாது. அல்லாஹ் தஆலா உலகிலேயே மிகவும் சிறந்தவர்களாக இரு பெண்மணிகளை கூறுகின்றான். நாங்கள் சமுதாயத்தில் சில பெண்மணிகளை சிறந்தவர்கள் என்று சொல்லி நினைத்து வைத்துக் கொண்டிருப்போம். உலகத்திலேயே முதலாவது பெண் பிரதமராக வந்தவர் அவர்தான் சிறந்தவர். உலகத்திலேயே சர்வஜன வாக்குரிமை மூலமாக அனைத்து அதிகாரங்களையும் கொண்ட ஜனாதிபதியாக வந்தவர் அவர்தான் சிறந்தவர். உலகத்திலேயே மிக குறுகிய ஓட்ட வீராங்கனை அவர்தான் சிறந்தவர் என்று சொல்லி நாங்கள் சில கணக்குகளை போட்டு வைத்திருப்போம். இந்த கணக்கு வழக்குகளுக்கு அப்பால் அல்லாஹ் தஆலா இரண்டு பெண்மணிகளை சிலாகித்து கூறுகின்றான். அந்த இருவரும் உலகத்திலேயே மிகவும் சிறந்தவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். வலரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிர்அவுன். ஃபிர்அவுனின் மனைவியை நம்பிக்கை கொண்டோருக்கு முன்னுதாரணமாக அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். ஆக இந்த உலகத்திலேயே முன்னுதாரணமான ஒரு பெண்ணாக அல்லாஹ் தஆலா ஃபிர்அவுனின் மனைவியை கூறுகின்றான். ஃபிர்அவுனின் மனைவி எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், எகிப்தில் வாழக்கூடிய மிக கொடூரமான ஒருவன் அரசன் ஃபிர்அவுன். அந்த ஃபிர்அவுன் அவனுக்கு ஒரு ஆண் குழந்தை ஒன்று பிறக்கும். அந்த ஊரிலே பிறக்கக்கூடிய ஆண் குழந்தை மூலமாக ஒட்டுமொத்தமாக உனது சாம்ராஜ்யம் கருவறுக்கப்படும் என்பதை ஒரு ஜோசியன் கூறியதை நம்பி ஒட்டுமொத்த சமுதாயத்தில் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தைகள் அனைத்தையும் பிடுங்கி கொல்வதற்காக அவன் கட்டளையிடுகின்றான். ஒட்டுமொத்த எகிப்து நகரமே மரண கோலமாக மாறியது. யோசித்து பாருங்கள், பிறந்து பச்சிலம் வயதான அல்லது பிறந்து ஓரிரண்டு நாட்களையே கொண்ட ஒட்டுமொத்த ஆண் சமுதாயத்தையும் அழிப்பதற்கு தனது படையை அனுப்பி ஒவ்வொரு வீடாக கதவுகளை தட்டி தட்டி ஒவ்வொரு குழந்தைகளையும் எடுத்து அந்த பிஞ்சு மூஞ்சில் இரக்கம் பார்க்காமல் கர்ண கொடூரமாக கொலை செய்தவன் இந்த ஃபிரௌன். இந்த மகாபாதக ஃபிரௌன் ஒரு மிக கொடியவன். அதே போன்று எகத்தாளம் மிக்கவன். அவனுக்கு மற்றவர்களை மதிக்க தெரியாது, மத்தாக்களை பத்தி அவன் யோசிக்க மாட்டான். என் உன்னை விட நான் தான் சிறந்தவன் என்று எப்பவும் ஒரு மமதை, ஒரு பெருமை இருக்கும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, உனது மூசாவே உனது ரப்ப நாம் பார்க்கணும் என்று சொல்லி, ஆமானே ஒரு கோபுரத்தை கட்டு, அந்த கோபுரத்தில் ஏறி மூசாவுடைய இறைவனை நான் பார்க்க வேண்டும் என்று எகத்தாளமாக கூறியவன்.
ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் அன ரப்புக்கும் அலா, நான் தான் உங்களில் மிகச் சிறந்த இறைவன் என்று சொல்லி தன்னைத்தானே இறைவனாக பிரகடனப்படுத்தி ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் அடக்கி ஆளக்கூடிய சர்வாதிகார வல்லமை கொண்ட ஒருவனாக மாறினான். இந்த கொடூரனான பிரோனின் வீட்டிலேயே அவரது மனைவி ஆசியா அம்மையார் இஸ்லாத்தை தழுவுகின்றார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய தௌஹீதை ஏற்றுக்கொள்கிறார்கள். இறைவனுக்குரிய இலட்சணங்கள் அந்த கணவனுக்கு இருக்கின்றதா என்று அவர்கள் பதம் போட்டு பார்க்கின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் கூறக்கூடிய இறைவன் உண்மையான இறைவனா என்பதை அவர்கள் ஒரு வேறொரு தட்டில் போட்டு பார்க்கின்றார்கள். அவர்கள் எண்ணிய, அவர்கள் வணங்கிய இந்த ஃபிரௌன் இவனை விட மூசா சொல்லக்கூடிய இறைவன் தான் சூப்பர் பவர் கொண்ட ஏக இறைவன் அல்லாஹ் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய வேதத்தை ஏற்று மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய இறைவனை நம்பினால் அந்த இடத்தில் என்ன நடக்கும் என்பதை அவர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். அந்த மக்கள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஈமான் கொண்டார்கள். அவர்கள் சொன்ன அந்த தௌஹீதை ஏற்றுக்கொண்டார்கள். மாறு கை மாறுகால் வாங்கினான். வலது கையை வெட்டினால் இடது காலை வெட்டுவான், வலது காலை வெட்டினால் இடது கையை வெட்டுவான். இப்படி மாறு கை மாறுகால் வெட்டி பேரீச்சம் மரத்தில் வைத்து சிலுவையில் அறையக்கூடிய மிக கொடூரமான தண்டனையை கொடுத்தான். அன்னை ஆசியா அவர்களுக்கு அந்த தண்டனை தெரிந்து வைத்திருந்தார். இவன் இப்படி ஒரு கொடூரமானவன் என்பதை தெரிந்து வைத்திருந்தார். ஆனாலும் அவர்கள் ஈமான் கொண்டார்கள். அவர்கள் ஃபிரௌனை நம்பவில்லை, அந்த ஆடம்பரத்தை அவர்கள் விரும்பவில்லை, அவர்கள் அரசியாக இருந்து புகழ் பெறுவதை விரும்பவில்லை. அந்த சமுதாயத்துக்கே முதல் பெண்மணியாக இருப்பதற்கு அவருக்கு எல்லளவும் விருப்பமில்லை. அவர்கள் விரும்பியது எல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் கூறிய அந்த தௌஹீதை ஏற்று, ஏகத்துவத்தை ஏற்று உலகிலேயே மிகச்சிறந்த ஒரு பெண்மணியாக வாழ வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள். அல்லாஹ் தஆலா அவரை சிறப்பாக்கினார். எப்படி இவர்கள் உலகத்திலே மிகச்சிறந்த பெண்மணியாக வாழ வேண்டும் என்று அவர்களே அல்லாஹ் கிட்ட சில துஆக்களை கேட்டார்கள். என்ன துஆக்கள் கேட்டார்கள்? வலரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ராஅத ஃபிர்அவுன இது காலத் ரப்பி இப்னி லீ இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னah வனஜ்ஜினி மின் ஃபிர்அவுன வ அமலிஹி வனஜ்ஜினி மினல் கௌமில் ஸாலிமீன். என் இறைவா, சொர்க்கத்தில் உன்னிடம் எனக்கு ஒரு வீட்டை எழுப்புவாயாக. அவர்கள் கேட்ட துஆ, யா அல்லாஹ், உனக்கிட்ட சொர்க்கத்தில் எனக்கு ஒரு வீட்டை தந்து விடு. ஆக ஈமான் கொண்டு அவர்கள் கேட்டது சொர்க்கத்தில் அவங்களுக்கு ஒரு இடம். இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் விட, இந்த ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய சுகபோக வாழ்க்கையை விட, அரசனின் மனைவி என்ற அந்தஸ்தை விட, ஒரு ஜனாதிபதியின் மனைவி என்ற அந்தஸ்தை விட, முதல் பெண்மணி என்ற அந்தஸ்தை விட அவர்கள் விரும்பியது சொர்க்கத்தில் அவர்களுக்கு என்று ஒரு மாளிகை, சொர்க்கத்தில் அவர்களுக்கு என்று ஒரு மாளிகை, அவர்களுக்கு ஒரு வீடு. இந்த பாக்கியம் எனக்கு போதும் என்று சொல்லி அவர்கள் ஒரு துஆ கேட்டார்கள்.
இந்த ஃபிர்அவுனும் அவனுடைய கூட்டத்தாரிலிருந்து அவனுடைய சித்திரவதையிலிருந்து என்னை யா அல்லாஹ் காப்பாற்றி விடு என்று சொல்லி அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் தஆலா அவரை நம்பிக்கை கொண்டோருக்கு முன்னுதாரணமாக ஆக்கினான். அவர்கள் கேட்ட துவாவின் பிரகாரமாக அல்லாஹ் தஆலா நம்பிக்கை கொண்டோருக்கு முன்னுதாரணமாக ஆக்கினான் என்று சொல்லி நாங்கள் அல் குர்ஆனிலே ஆசியா அம்மையாரை பற்றி பார்க்கின்றோம்.